இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸின் உறவுக்காரர்களை முத்து சவாரி ஏற்றி செல்கிறார். செல்லும் போது அவர்கள் மீண்டும் ஊருக்கு கிளம்புவதாக சொல்கிறாங்க. மேலும் தாங்கள் வந்து இரண்டு விஷயத்துக்காகத்தான் வந்த நாங்கள், அதில் வந்து ஒன்று ட்ரீட்மெண்ட் விஷயம் சரியாகி விட்டது, ஆனால் என்னது அண்ணனின் வந்து குழந்தை விஷயம் சரியாகவில்லைன்னு சொல்கிறார். மேலும் இப்போது தான் வந்து எங்களுடைய அண்ணன் குழந்தையை முதல் முறையாக பார்க்க போகிறோம், அவர்களுக்கு நாங்கள் செய்த பாவம் தான் எங்களுக்கு வந்து குழந்தை இல்லைன்னு சொல்கிறார்கள். அதன்படி அப்படியே வந்து அவர்கள் கோயிலுக்கு சென்று கிறிஸையும் அவருடைய பாட்டியையும் வந்து பார்க்கிறார்கள். இதன் போது அங்கு சென்ற முத்துவும் கிறிஸை வந்து பார்த்த சந்தோஷத்துல விளையாட அவர்கள் வந்து உங்களுக்கு கிறிஸை வந்து ஏற்கனவே தெரியுமான்னு சொல்லி கேட்கிறார்கள். மேலும் இதுதான் எங்களுடைய அண்ணன் குழந்தை என்று உண்மையையும் வந்து சொல்றார்கள். இதைத் தொடர்ந்து வீட்டுக்கு வந்த முத்து வீட்டில் உள்ளவர்களுக்கு இந்த உண்மையை வந்து சொல்கிறார். மேலும் வந்து கிறிஸ் விஷயத்துல ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுகிறார். இதனால் கோவப்பட்ட ரோஹிணி அவருடைய அம்மாவுக்கு போன் பண்ணி திட்டுகிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.